வயநாடு நிலவரம் குறித்து பிரதமர் narendramodi தொடர்ந்து தகவல்களை கேட்டு கண்காணித்து வருவதாக மத்திய உள்துறை இணையமைச்சர் நித்யானந்த் ராய் தெரிவித்துள்ளார். மத்திய அரசு தரப்பில் இருந்து கேரளாவுக்கு தேவையான உதவிகள் செய்யப்பட்டு வருவதாகவும் நாடாளுமன்றத்தில் பேசிய அவர் கூறினார். இதனிடையே வயநாடு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் அனைத்துக் கட்சி கூட்டம் இன்று நடைபெறவுள்ளது. கேரள முதலமைச்சர் பினராயி விஜயன் தலைமையில் நடைபெறும் இந்த கூட்டத்தில் மீட்புப் பணிகள், தேவையான அனைத்து நடவடிக்கைகள் குறித்து விவாதிக்கப்படுகிறது. தலைநகர் தில்லியில் பெய்து வரும் தொடர் மழை காரணமாக நகரின் பல்வேறு பகுதிகளில் வெள்ள நீர் தேங்கியுள்ளது. இதனால் வாகன ஓட்டிகள் கடும் சிரமத்தை சந்தித்து வருகின்றனர். அடுத்த 5 நாட்களுக்கு தில்லியில் மிதமான மழை பெய்யக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதனிடையே உரிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு அரசு அதிகாரிகளை அம்மாநில துணைநிலை ஆளுநர் VK Saxena அறிவுறுத்தியுள்ளார். அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் தேங்கியிருக்கும் நீரை அகற்றுவது உள்ளிட்ட பணிகளில் உடனடியாக நடவடிக்கை எடுக்குமாறு உத்தரவிட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருப்பத்தூர் மாவட்டத்தில் தூய்மை பாரத இயக்கத்தின் கீழ் திடக்கழிவு மேலாண்மை திட்டத்தின் மூலம் திடக்கழிவுகள் தரம் பிரிக்கப்பட்டு சுத்திகரிப்பு செய்யப்படும் செயல்பாடுகளை மாவட்ட ஆட்சியர் தர்பகராஜ் ஆய்வு செய்தார். தினமும் எவ்வளவு மக்கும் குப்பைகள் பிரித்தெடுக்கப்படுகிறது என்றும், மக்கும் குப்பைகள் மூலம் தயாரிக்கப்படும் இயற்கை உரம் மாதம் எவ்வளவு உற்பத்தி செய்யப்படுகிறது என்பன போன்ற விவரங்களையும் கேட்டறிந்தார். கள்ளக்குறிச்சி மாவட்டம் தியாகதுருகம் ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித் துறையின் சார்பில் மேற்கொள்ளப்பட்டு வரும் பல்வேறு வளர்ச்சி திட்டப் பணிகளை மாவட்ட ஆட்சியர் MS Prashanth நேரில் ஆய்வு செய்தார். மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் கீழ் ரூபாய் 20 லட்சம் மதிப்பீட்டில் மேற்கொள்ளப்பட்டு வரும் பல்லகச்சேரி ஏரி தூர்வாரும் பணியையும் 60,000 ரூபாய் மதிப்பீட்டில் அமைக்கப்பட்டு வரும் கைப்பந்து மற்றும் கபடி விளையாட்டு மைதான பணியையும் 15வது நிதிக்குழு மானிய திட்டத்தின் கீழ் 1,50,000 ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்ட பிளாஸ்டிக் சேமிப்பு கிடங்கு பணியையும் ஆய்வு செய்தார். திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி ராஜகோபால சுவாமி கோவிலில் செங்கமத்தாயார் ஆடிப்பூர பிரம்மோற்சவம் கொடியேற்றத்துடன் தொடங்கியது. நேற்று இரவு தங்க அன்ன வாகனத்தில் செங்கமலத்தாயார் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். தொடர்ந்து வான வேடிக்கைகள், நாதஸ்வர கச்சேரிகள் முழங்க சாமி புறப்பாடு நடத்தப்பட்டு கோவிலின் 16 கால் மண்டபம் வந்தவுடன் சிறப்பு தீபாராதனைகள் காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர்.
மலை ரயில் பாதையில் ஏற்பட்டுள்ள மண் சரிவு காரணமாக மேட்டுப்பாளையம் குன்னூர் இடையிலான மலை ரயில் போக்குவரத்து இன்று ஒருநாள் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக ரயில்வே நிர்வாகம் தெரிவித்துள்ளது. கோவை மாவட்ட மேட்டுப்பாளையத்தில் இருந்து தினந்தோறும் நீலகிரி மாவட்டத்திற்கு மலை ரயில் இயக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் ஹில்ஹீரோ ஆர்டர்லி ரயில் நிலையம் அருகே ஆங்காங்கே மண் சரிவு ஏற்பட்டதால் தண்டவாளங்கள் சேதமடைந்தன. இதையடுத்து மேட்டுப்பாளையத்தில் இருந்து குன்னூர் நோக்கி சென்ற மலை ரயில் பாதி வழியிலேயே நிறுத்தப்பட்டு மீண்டும் மேட்டுப்பாளையத்திற்கே திருப்பி அனுப்பப்பட்டது. நாமக்கல் மாவட்டம் கொல்லிமலையில் வல்வில் ஓரி விழா நடைபெறுவதை முன்னிட்டு வழிப்பாதையை தூய்மைப்படுத்தும் பணிகள் நடைபெற்றன. கொல்லிமலையில் ஆகஸ்ட் 2 மற்றும் ஆகஸ்ட் 3ஆம் தேதிகளில் தமிழ்நாடு அரசு சார்பில் வல்வில் ஓரி விழா நடைபெறவுள்ளது. இத்திருவிழாவை முன்னிட்டு மாவட்ட ஆட்சியர் மருத்துவர் உமா, சேந்தமங்கலம் சட்டமன்ற உறுப்பினர் பொன்னுசாமி ஆகியோர் விழா நடைபெறும் இடம், கொல்லிமலை செல்லும் பாதை ஆகியவற்றை தூய்மைப்படுத்தும் பணியினை தொடங்கி வைத்து பொதுமக்களுக்கு மஞ்சள் பைகளை வழங்கினர். இத்தூய்மை பணிகளில் அரசு மற்றும் தனியார் கல்லூரி மாணவ மாணவிகள், தன்னார்வலர்கள் கலந்து கொண்டு தூய்மை பணிகளை மேற்கொண்டனர். உத்தராகண்ட் மாநிலத்தில் பெய்து வரும் கனமழை காரணமாக மாநிலத்தின் பல்வேறு பகுதிகளில் நிலச்சரிவு ஏற்பட்டது. ஆறுகளின் நீர்மட்டம் அபாய அளவை எட்டியுள்ளதால் அப்பகுதிகளில் வசிக்கும் மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு வெளியேறுமாறு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இமாச்சல பிரதேச மாநிலத்தில் நிகழ்ந்த மேக வெடிப்பு காரணமாக கனமழை பெய்து வருகிறது. இதன் காரணமாக சிம்லா மாவட்டத்தில் ராம்பூர் பகுதியில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கில் சிக்கிய 19 பேரை காணவில்லை என்று கூறப்படுகிறது. மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகளில் மாநில பேரிடர் மீட்புப் படையினர் தீவிரமாக ஈடுபட்டுள்ளனர்.